சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நாயன்மார்களை பற்றி. எறிபத்த நாயனார் சிவபெருமான் மேல எவ்வளவு பக்தி வச்சிருந்தாரு, அதோட தீவிரம் என்னன்றதை பத்தி தான் இந்த கதையில நம்ம பார்க்க போறோம். எறிபத்த நாயனாருக்குன்னு ஒரு குணம் உண்டு. சிவனடியாருக்கும் சிவ தொண்டு செய்யறவங்களுக்கும் யாராச்சும் கெடுதல் செய்யணும்னு நினைச்சாலே அவங்கள அழிச்சிடுவாரு. அவ்வளோ பக்தி சிவபெருமான் மேல. அதனாலேயே தன்னோட கையில எப்பவுமே மழுபடை வச்சுட்டே தான் ஊர்ல நடப்பாரு. மழுபடை அப்படின்னா ஒரு வகையான கோடாரி. இவர் இருந்த கருவூர்ல தான் சிவகாமி ஆண்டார்ன்ற சிவனடியாரும் இருந்தாரு. இவரு தினமும் பூக்களை பறிச்சு அதை கூடைகள்ல சேமிச்சு அங்க இருக்கிற ஆணிலை பெருமானுக்கு காணிக்கையாக்குவாரு. இதை வழக்கமாவும் செஞ்சுட்டு வர்றாரு. அப்படி ஒரு நாள் கூடையை சுமந்துட்டு போகும்போது அந்த நாட்டோட அரசர் புகழ் சோழரோட பட்டத்து யானை சிவகாமி ஆண்டார் சுமந்துட்டு வந்த பூக்கூடைய தட்டி விட்டுடுச்சு. பூக்கள் எல்லாமே வீதியில விழுந்து நிறைய பேரோட கால்லையும் மிதிப்பட்டுடுச்சு. இந்த செய்தி எறிபத்த நாயனார் காதுல விழுந்துடுச்சு. அவருக்கு கோபம் வந்து சிவனடியாருக்கு துன்பம் கொடுக்கறது யானையா இருந்தாலும் அதை தண்டிச்சே ஆகணும்னு தன்னோட கையில இருந்த மழுவால யானையோட தும்பிக்கையை வெட்டிட்டாரு. யானையும் இறந்து போயிடுச்சு. எறிபத்தரோட இந்த செயல் வீரர்களுக்கு கோபத்தை உண்டாக்குனதுனால அவங்க எறிபத்தரை தாக்குறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. ஆனா எறிபத்தர் அவங்க எல்லாரையும் மழுவால வெட்டி சாய்ச்சிட்டாரு. இந்த செய்தி அரசரோட காதுக்கும் போயிடுச்சு. யாரு யானையையும் வீரர்களையும் கொன்னதுன்னு கோபத்தோட கேட்டாரு அரசர். வந்தவர்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் எறிபத்தர் சொன்னாரு. இந்த செயல் சரின்னு அரசருக்கு பட்டுடுச்சு. அதனால தன்னோட வாளை உருகி எறிபத்தர்கிட்ட கொடுத்து, யானை செஞ்ச தவறுக்கு யானையை மட்டும் இல்லாம அதோட சொந்தக்காரனான என்னையும் கொல்லணும், கொன்னுடுங்கன்னு எறிபத்தர்கிட்ட மண்டியிட்டு கேக்குறாரு. மன்னரோட இந்த செயல் சிவபக்தியை சொல்லுது. அரசரே, நீங்க தூய சிவபக்தன்னு நிரூபிச்சிட்டீங்க. உங்களோட இந்த செயலுக்கு நான் தான் உயிரை விடணும்னு கையில இருந்த வாளை எடுத்து கழுத்தை அறுக்க போனப்ப அரசர் தடுத்து நிறுத்தினாரு. அந்த சமயத்துல சிவபெருமான் அவங்க முன்னாடி வந்து, உங்க ரெண்டு பேரோட பக்திய உலகம் தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் இந்த விளையாட்டை நடத்தினேன்னு சொல்லி மறைஞ்சிட்டாரு. தொடர்ந்து ரெண்டு பேரும் சிவ தொண்டை செஞ்சாங்க. சிவ பக்தியிலையும் ஈடுபட்டாங்க. இறுதியா சிவபதம் அடைஞ்சாங்க. எறிபத்த நாயனாரோட குரு பூஜை நாள் மாசி மாதம் ஹஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு. அடுத்து ஏயர்கோன் கலிக்காமர் பத்தி பார்க்கலாம். இவரு சோழ நாடு திருப்பெருமங்கலத்துல வேளாளர் குலத்துல பிறந்தவர். சிவபெருமான் மேல அளவு கடந்த பக்தியை வச்சிருந்தாரு. அதனால நிறைய திருப்பணியும் செஞ்சுட்டு வந்தாரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர்ல சிவபெருமான பரவை நாச்சியாருக்காக தூது விட்ட செய்தி தெரிஞ்சு பயங்கர கோபம் வந்தது கலிக்காமருக்கு. இறைவனை தூது விடுறது ரொம்ப மோசமான செயல்னு சுந்தரர் மேல கோபப்பட்டாரு. ஆனா சிவபெருமானோட சிந்தனையே வேற. அவரு தன்னோட அடியவரான சுந்தரமூர்த்தி நாயனாரையும் கலிக்காமரையும் நட்பு கொள்ள செய்யணும்னு நினைச்சாரு. அதனால கலிக்காமருக்கு சூளை நோய் வர வச்சாரு. எவ்வளவு முயற்சி செஞ்சும் கலிக்காமருக்கு நோய் சரியாகல. தன்னோட நோயை குணப்படுத்தணும்னு சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டாரு கலிக்காமர். ஒரு நாள் சிவபெருமான் கலிக்காமர் முன்னாடி வந்து, சுந்தரமூர்த்தி நாயனாரால மட்டும்தான் உன்னோட நோயை குணப்படுத்த முடியும், நீ போய் அவனை சந்திப்பாயாக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா கலிக்காமருக்கு என்னோட குலமே அடியாருக்கு திருத்தொண்டு செஞ்ச குலம். ஆனா அடியவரா இருக்கும் தகுதி பெறாத சுந்தரனால் எப்படி என்னோட நோயை தீர்க்க முடியும்? அவனால தீர்க்கப்படும் என்னோட நோய் குணமாவிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு பதில் சொல்லிட்டாரு. ஆனாலும் கலிக்காமர் மேல இரக்கப்பட்டு சிவபெருமான் சுந்தரரோட கனவுல போய் கலிக்காமர் சூளை நோயால அவதிப்படுறான், அவனோட நோயை நீ தான் சரி செய்யணும்னு சொல்றாரு. சுந்தரரும் கலிக்காமரை சந்திக்க கிளம்புனாரு. ஆனா சுந்தரரால தன்னோட நோய் தீரக்கூடாது அப்படின்னு நினைச்ச கலிக்காமர் வாளால தன்னோட வயிறை கிழிச்சு உயிரை விட்டுட்டாரு. அதை பார்த்த கலிக்காமரோட மனைவியும் உயிரை விடணும்னு நினைச்சப்ப சுந்தரர் கலிக்காமரோட வீட்டுக்கு வந்துட்டாரு. ஆனா கலிக்காமரோட மனைவி இறந்து போன கணவரோட உடலை மறைச்சு வச்சுட்டு சுந்தரரை வரவேற்றாங்க. நோயை சரிப்படுத்த தான் நான் இங்க வந்திருக்கேன், அவரை கூப்பிடுங்கன்னு சொன்னதும் உண்மையை மறைச்சிட்டாங்க கலிக்காமரோட மனைவி. ஆனா அந்த வீட்டு பணியாள் மூலமா உண்மை தெரிஞ்சிடுச்சு சுந்தரருக்கு. கலிக்காமரோட உடலை பார்த்து வாள் எடுத்து தானும் இறந்து போறேன்னு சொல்றாரு. அந்த நேரத்துல சிவபெருமான் அருளால உயிர் வந்து எழுந்தாரு கலிக்காமர். உயிரை விட நினைக்கிற சுந்தரரை தடுத்தாரு. அந்த நாள்ல இருந்து ரெண்டு பேரும் நண்பர்களானாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஈசனை வணங்குனாங்க. நிறைய சிவ தொண்டும் செஞ்சு வந்தாங்க. இறுதியா சிவலோகம் போனாங்க. இவரோட குரு பூஜை நாள் ஆனி மாதத்துல ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு. இன்னும் சிவபெருமானை பற்றியும் நாயன்மார்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.